வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அமுதா இருக்கார்ல, அவர் இருந்தா அப்படியே சும்மா ஒளிஞ்சின்னு ஒளிஞ்சின்னு ஒரு பக்கம் உள்ள வார்ட் பாய் அன்னைக்கு போகிறா. வார்ட் பாய் ஆல்ரெடி பார்த்துட்றான். என்னடா இந்த அம்மா குழந்தை கடத்துற அம்மான்னு சொல்லிட்டு என்ன இனியா மேடம் சொல்லிட்டு போனாங்களே, அது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பீதியில் ஒரு பக்கம் உக்காந்து இருக்காங்க. என்னடா நடக்குது இங்கே, ஒன்றுமே புரியலையடா, நம்மளை தான் பிடிச்சி அப்புறம் நாறு நாராக வேறு வேற புடுங்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பீதியில் இவன் ஒரு பக்கம் இருக்கா. அவ கிட்ட வந்ததும் உடனே என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அமுதா வந்து காசு எடுத்து நிட்டுறா. என்னம்மா குழந்தை கடத்துறதுக்கெல்லாம் என்னாலாம் ஹெல்ப் பண்ண முடியாதுமா, அப்புறம் போலீஸ் என்ன பிடிச்சி ஜெயிலில் போட்டு கழுத்து என்ன வச்சிருவாங்க, என்னம்மா நினச்சின்னு உன் மனசுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே டே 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 நிறுத்துறா, சொல்கிறத பற்றி கேள்றா. இப்போ ஒருத்தி செக்கப் வந்தால யாழ்ன்ற ஒரு என்ன அவங்க வயிற்றுல குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு நீ நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாப்பா, அவன் வயிற்றுல குழந்தையே இல்லை, வீட்டை ஏமாத்தின்னு இருக்கா, அவளை நிரூபித்து இந்த வீட்டை விட்டு அவளை துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அதுக்கு எதுக்குமா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு லஞ்சம் தான் என்னப்பா புரிஞ்சுக்காம பேசினு இருக்கா, இது 20,000 இது நீ வாங்கின பண்ணேன்னா நல்லது, இந்த சம்பளம் வந்து மாதம் சம்பளம் ஒரே நாளில் கிடைக்குது, சந்தோஷப்பட்டுக்க. அவன் மாதம் சம்பளம் எவ்வளோ? 10,000 மேடம். அப்போ 2 மாதம் சம்பளம் இது, நீ எங்கேயோ போயிடலாம்டா, சொல்கிறத கேளு, என் பேச்சு கேட்டால் வேலையை விட்டு தூக்கினா இன்னும் எங்கேயோ போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ என்னடா பண்ணுற, நீ ரியாலிட்டியை தானே பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே சரி வேறு வழி இல்லாமல் சரி ஓகே நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக ஹாஸ்பிட்டலில் டாக்டரும் அந்த அம்மாவும் பேசுகிறதால செல்ஃபோன் வச்சுட்டு வந்துடுறான். அது வந்து ரெக்கார்ட் ஆகின்னு இருக்கு கரெக்டாக இவங்க என்னென்ன பேசுகிறாங்க எதை பேசுகிறாங்கன்னு. ஆனால் அதே சமயத்தில் கரெக்டாக அங்கே சிசிடிவியில் கேமரா இருக்குது. ஆல்ரெடி விக்ரம் பேசிட்டனால என்ன பண்ணுறாங்க அந்த டாக்டர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம யாழினி கிட்ட உங்கள் குழந்தையெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குமா, எந்த ஒரு குறையும் இல்லை, அப்படியே சும்மா புஷ்டியாக துள்ளி குதிச்சு விளையாடுதுமா குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு பக்கம் கன்ஃபியூஷன் ஆகுது டாக்டர். அப்படியே உடனே அந்த ஃபோனை எடுத்து காட்டுறாங்க. அந்த ஃபோனில் படித்து பார்த்த மாதிரி தெரியுது எல்லாமே விக்ரம் இனி என்கிட்ட பேசிட்டாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நீ சைலண்ட்டாக போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இந்த டேப்லெட்டெல்லாம் கண்டினியூவாக சாப்பிடுமான்னு சொல்லிட்டு டேப்லெட் எழுதி கொடுக்குறாங்க. எங்கள் மாமனார் உங்ககிட்ட பேசுமா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே வர்றாரு. உள்ளே வந்து எப்படிமா இருக்குது குழந்தை அப்படின்னு அசைவெல்லாம் பரவாயில்லையா, குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்குல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, எல்லாமே நாள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அமுதாவுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே பைத்தியம் மட்டும் ஒரு பக்கம் முழிக்கிறா. இருடி இரு, நீ என்னென்ன பண்ணுற ஏதை பண்ணுறன்னு எனக்கு தெரியும், இப்போ எல்லாமே அங்கே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கோம், அதை வச்சு உனக்கு வைக்கிற ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த ரெக்கார்டை போய் எடுத்து பார்க்குறாங்க. அதெல்லாம் நடா ஒன்றுமே இல்லை, என்னடா இது நடக்குதுங்க, எல்லாமே நார்மலாக தானே இருக்குது, இதை வச்சு நம்ம எப்படி நிரூபிக்கிறது? வார்ட் பாக்கெட்டு போய் அந்த 20,000 குடுறா, நான் கொடுத்தது வேஸ்ட்டு, என்னம்மா உன் இஷ்டத்துக்கு திருப்பி கேட்டுங்கிற மாவளை, அவ்வளோதான் உன்னை தெரிஞ்சுக்கோ, இப்போயே பிடிச்சின்னு போய் உன்னை ஜெயிலில் போட்டு விட்ருவான் போலீஸ்கிட்ட சொல்லி இந்த மாதிரி குழந்தை கடத்துறேன்னு சொல்லிட்டு போனால் போதும், நீ ஹெல்ப் பண்ணால் இப்போ காசு திருப்பி கேட்குறேன், நீ எவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன்னு தெரியுமா, சிசிடிவி கேமரா மாட்டினா என் வேலையாக போயிடும், அதெல்லாம் பார்க்காம உனக்கு ஹெல்ப் பண்ணால் திரும்ப காசை கேட்குறேன், உன் வேலை நடக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணட்டும், உனக்கு தேவையான வீடியோ போட்டு கேட்டுச்சுல இன்னும் ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சான். உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் அமுதா ஒரு பக்கம் திரு திருன்னு முழிச்சுன்னு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. வேற என்ன பண்ண முடியும், எது பண்ணாலும் அமுதாவுக்கு தான் ஆப்பாக வருது. அதனால அமுதா போகிறதான் நல்லது அவங்களுக்கு. சரி ஓகே கைஸ், இப்படியே அவங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இனியா இருக்காங்களா அவங்க வந்து நம்ம மரண மாதம் ஒரு பக்கம் தட்டி தூக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you.